சார், இப்போ மூன்று கட்ட தேர்தல் முடிஞ்சிருக்கு. எப்படி இருக்கு இந்தியா கூட்டணியுடைய வெற்றி வாய்ப்பு?
அதாவது அவங்க தேர்தல் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி முதல் கட்ட தேர்தல் முடியும் போதே இங்கே நம்மளுடைய இந்தியா கூட்டணிக்கு ஒரு ஒரு அமோகமான ஒரு வரவேற்பு இருந்து நம்ம எல்லாரும் பார்க்க முடியும். குறிப்பாக தமிழ்நாட்டில் புதுவை உட்பட நாற்பதுலேயும் நம்மளுடைய இந்தியா கூட்டணி வெற்றி பெற ஒரு சூழ்நிலை இருக்குது.
லெஜண்ட் சரவணா ஸ்டோர்ஸின் அக்ஷய திருதியா ஆஃபர், சவரனுக்கு ரூபாய் ஆயிரம் தள்ளுபடி, மே பன்னிரண்டு வரை.
அதே போல் இரண்டாம் செகண்ட் ஃபேஸ் தேர்ட் ஃபேஸ்லையும் பார்க்கும்போது நீங்கள் இந்தியா கூட்டணி வெற்றி பெற ஒரு வாய் ஒரு வாய்ப்பை தான் நாங்கள் பார்க்குறோம். அதனுடைய வெளிப்பாடு தான் நம்முடைய பிரதம மந்திரியாக இருக்கட்டும், இல்லாட்டி பாஜக முக்கிய தலைவர்களாக இருக்கட்டும், ஒரு விரக்தியின் ஒரு இதாக தான் நாங்கள் பார்க்க முடியும். தொடர்ந்து இந்த ஜாதியை வச்சு பேசுகிறது, மதத்தை வச்சு பேசுகிறது, அதாவது எப்படியாவது இந்த தேர்தல் நம்ம வெற்றி பெற்று வெற்றி பெற்றே ஆக வேண்டும் என்கிறதுக்காண்டி தவறான கருத்துக்கள், பொய்களை, வதந்திகளை பரப்புறது, மதத்தை சார்ந்த மதம் சார்ந்த அந்த ஜாதியை சார்ந்த சில வதந்திகளை பரப்புறது. காங்கிரஸுடைய வாக்குறுதிகளை பொறுத்த வரைக்கும் சார் நல்ல வாக்குறுதி கொடுத்துருக்காங்க. ஆனால் அதை திரிச்சு வேறு மாதிரி நாங்கள் வந்து சிறுபான்மையினருக்கு சிறுபான்மையினருக்கு மட்டுமே ஒரு ஆதரவாக செயல்படக்கூடிய ஒரு கூட்டணிங்கிற மாதிரி தவறான பிரச்சாரங்களை இது பண்ணுறது, இதெல்லாம் நம்ம பார்க்கலாம். இதெல்லாம் என்னென்னா அவங்களுடைய பாஜக பொறுத்த வரைக்கும் அவங்க தோல்வி தோல்வி உறுதியாயிருச்சு, தோல்விக்குண்டான காரணங்களை தேடிட்டு இருக்கிறாங்க. அதனால தோக்கிறக்கூடாது தோற்றுறக்கூடாதுங்கிறதுக்காண்டி இது போன்ற சில பிரச்சாரம் ஈடுபடுற நம்ம பார்க்கலாம். நம்ம
அமித்ஷா சொல்லியிருக்கார் சார், எழுபத்தஞ்சு வயசு ஆனால் ரிட்டையர்மெண்ட் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? மற்றதுக்கெல்லாம் இருக்குது, ஒரு மினிமம் குவாலிஃபிகேஷன் இருக்குது, இது இல்லை, வயசு இல்லை, ஏஜ் லிமிட்டே இல்லைங்கிற மாதிரி சொல்கிறாரு
நீங்கள் வய age is just a number தாங்க. வயதுங்கிறது ஒரு என்ன எண் தான் சொல்லலாமா. அதுக்கு நீங்கள் உடல் ஆரோக்கிய ஆரோக்கியமும் மன ஆரோக்கியமும் இருந்துச்சுன்னா நீங்கள் அரசியல் பொறுத்த வரைக்கும் யார் வேணால் எந்த வயசு வரைக்கும் இருக்கலாம். நீங்கள் நான் முப்பது வயசுலேயே நாற்பது வயசுலேயே செயல்படாங்கிற நிறைய அரசியல்வாதிகளை பார்க்குறோம். அப்படி இருக்கும்போது வயதுங்கிறது ஒரு ஒரு எண்ணி எண் தான் சொல்லணும். Age is just a number. நீங்கள் மக்களுக்கு சேவை செய்யணும், உடல் ஆரோக்கியம் இருக்குது, மன ஒரு திடத்தோடு இருக்கிறீங்கன்னா அதில் தவறு கிடையாது. அதே நேரத்தில் பாஜகவை பொறுத்தவரை, அந்த கட்சியை பொறுத்தவரை இப்போ modi அவர்கள் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, எழுபத்தைந்து வயது வரைக்கும் தான் நீங்கள் ஒரு பொறுப்பில் இருக்க, முக்கிய பொறுப்பில் இருக்க முடியும், அதுக்கப்புறம் நீங்கள் ஓய்வு எடுக்கணுங்கிறது அவர் சொன்னது. அதை வச்சு தான் இன்றைக்கி நம்முடைய அப்படியே ஆம் ஆத்மியோடைய தலைவர் அவர் கே அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அப்போ எழுபத்தஞ்சு வயசு ஆகுது, அடுத்த வருஷம் பொறுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அவங்க ஜெயிக்க போகிறது கிடையாது, ஜெயிக்க போகிறது கிடையாது. இருந்தாலுமே modi அவர்கள் பொறுத்த வரைக்கும் இருக்க அவர் பிரதம மந்திரியை நீடிக்க மாட்டார், அவருக்கு பதிலாக அமித்ஷா தான் வருவாங்கிற சொல்லியிருக்கிறார். ஆனால் அந்த போகவே தேவையில்லை. இன்றைக்கி போகிற நிலைமையை பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்தியா கூட்டணி மாபெரும் வெற்றி பெறும். சகோதரர் ராகுல் காந்தி அவர்கள் பிரதமராக வர்றதுக்கு உண்டான எல்லா இதையும் நமக்கு தெரியுது, சமீட்சைகள் தெரியுது அப்படின்னு நம்ம எடுத்துக்க முடியும்.
அரவிந்த் கெஜ்ரிவால் ஜாமீன் எப்படி பாக்குறீங்க? அவரு?
அது வந்து ஒரு நீதிக்கு கிடைத்த வெற்றி, எங்கள் இந்திய கூட்டணிக்கு கிடைத்த வெற்றி. அவர் வந்த அவர் வெளியே வந்து அவர் டெல்லி மக்கள் பொறுத்த வரைக்கும் ஒரு அமோக ஒரு சிறப்பான மிக சிறப்பான ஒரு வரவேற்பை கொடுத்துருக்கிறாங்க. அந்த வரவேற்பை பொறுத்த வரைக்கும் பொறுத்த வரைக்கும் இந்த கைதை கண்டித்து இந்த பாஜக அரசை கண்டிக்கிற ஒரு இதாக தான் நாங்கள் பார்க்குறோம் நாங்கள். அதனால் அவரை பொறுத்த வரைக்கும் என்ன, அவர் சிறையில் இருந்திருக்கிறாரு, சிறையில் இருந்த பிறகு வெளியே வந்த பிறகு இனியும் வீரியத்தோடு தான் அவர் செயல்பட்டு இருக்கிறார், பரப்புரையில் ஈடுபட்டிருக்கிறாரு. இதனால் வந்து இந்தியா கூட்டணிக்கு சரி, ஆம் ஆத்மி இயக்கத்துக்கு சரி, ஒரு மிகப்பெரிய ஒரு எழுச்சியை தான் கொடுத்துருக்கு.
சார். சவுக்கு சங்கர் அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்காரு.
லெஜண்ட் சரவணா ஸ்டோர்ஸின் அக்ஷய திருதியா ஆஃபர், சவரனுக்கு ரூபாய் ஆயிரம் தள்ளுபடி, மே பன்னிரண்டு வரை.